வணக்கங்க.
வணக்கங்க.
நம்ம erode karungalpalaiyam மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ இந்த வாரம் எத்தனை மாடு பிடிச்சிருக்கீங்க?
இந்த வாரம் மாடு நிலவரம் கொஞ்சம் கம்மி தாங்க. மாடு நிறைய இருந்துச்சு, நல்ல செலக்டிவான மாடு கிடையாது. பெரிய பட்ஜெட் மாடுகள்லாம் இருந்துச்சு. நம்மக்கிட்ட இன்னைக்கு வந்ததெல்லாம் அளவான பட்ஜெட் மாடு தான். ஒன்றும் பெருசாக கஸ்டமர் வந்தாங்க, ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு இல்லை, அளவு பட்ஜெட் மாடு. ஏன்னா மழை பெஞ்சதுக்கு அதுக்கு ஒன்றும் ஓட்டம் இல்லை. இன்றைக்கி நம்ம எடுத்ததே ஒரு 5 மாட்டுக்குள்ளே தான் எடுத்துருக்குறோம். கஸ்டமரெல்லாம் நிறைய வந்தாங்க. யாருக்கும் திருப்தியாக வர்ற மாதிரி அளவு பட்ஜெட் மாடு ஒரு 50, 55, 60க்குள்ளே தகுந்த மாடு நல்ல மாடாக இல்லை. அதனால் நம்ம ஒரு 5 மாட்டுக்குள்ளே தான் எடுத்துருக்குறோம். பெரிய பட்ஜெட்டுக்கு மாடு வந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி பெரிய பட்ஜெட் மாடெல்லாம் எடுத்துருக்கலாம். ஆனால் பெரிய பெரிய பட்ஜெட் மாடு அவ்வளோக்கு நம்ம கஸ்டமர் இந்த வாரம் வரல, அதனால் நம்ம எடுக்கிறோங்க.
என்ன ரக மாடெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
நம்ம ஜெர்சி எடுத்து தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஜெர்சி ஒன்று ஒரு ஹெச்எஃப் கிராஸ் டைப்பு எடுத்து கொடுத்துருக்கோம்.
நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்கல்ல, ஒவ்வொரு ஊருக்கும் எந்த மாதிரி வகையான மாடுகள், எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த மாடு செட் ஆகணும்?
ஆமாங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து யார் கேட்டாலும் பார்த்தீங்களா, அவங்க ஃபஸ்ட்டு அவங்க எனக்கு மாடு வேணும்னு கேட்டாங்களா, ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு கேட்பேன். இப்போ எனக்கு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், வேலூர், இது ஆம்பூர் அந்த சைடு அப்படின்னு சொன்னாங்களா, அவங்க தெரியாமல் கூட அறியாமையில் கூட எனக்கு hf madu வேணும்னு கேட்பாங்க. நம்ம அவங்களுக்கு hf madu செட் ஆகாதுங்க, வாங்கினீங்கன்னா மாடு இழப்படுங்க, வெயில் தாங்காதுன்னு சொல்லிட்டு அவங்க வெயில் தாங்குற மாதிரி மாடு தான் எடுத்து கொடுப்போம். ஜெர்சி மாடு, சிந்து கிராஸு, அப்படி கொஞ்சம் நாட்டு கிராஸு அந்த டைப்பில் எடுத்து கொடுப்போம். ஏன்னா அவங்க கேட்குறாங்களே, நம்ம எதை வேணால் எடுத்து கொடுத்துட்டா நாளைக்கு அவங்களுக்கு பராமரிக்க தெரியாது, மாடு மெயின்டைன் இல்லாமல் போயிடுச்சுன்னா அவங்களுக்கும் காசு போயிடும், நமக்கும் பேர் கெட்டு போயிடும்.
இந்த மாதிரி ஈரோடுலேருந்து மாடு எடுக்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ஈரோடு மாடு சில மாவட்டங்களுக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாங்க. ஈரோடுன்னு மாடு எந்த ஊர்லேயும் ஈரோட்லேயும் விரலோட்டு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மாடு கம்மி தான், சந்தை தான் ஈரோடு. இங்கே வந்து மாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வரும். சேலம், கரூர், பொள்ளாச்சி, இந்த பக்கம் அரூர், கிருஷ்ணகிரி, எல்லா ஊர் மாடுகளும் இங்கே வரும். திருவண்ணாமலை, அப்புறம் பார்த்தீங்களா மதுரை, ராமநாதபுரத்தில் கட்டி மாடு இங்கே வரும். இங்கே வந்து இங்கே விற்கிறனால ஈரோடு மாடு செட் ஆகாதுங்கிறாங்க. அதுதான் போய் ஈரோட்டில் மாடு எல்லாம் இல்லைங்க. பலப்பட்ட ஊர்லேருந்து மாடு இங்கே வர்றது. ஏன் செட் ஆகாதுன்னா, இங்கே அங்கேருந்து வந்த விடிய விடிய அங்கேருந்து வண்டியில் வந்த இதுக்கும் இங்கே கால் வலிக்கு நிற்கிது. அப்புறம் நாம் திரும்பி வண்டியில் ஏற்றிக்கிட்டு லாங்கெல்லாம் போகிறனால அந்த மாடுக்கு உடம்பு அசதி வந்து ஒரு வாரம் 2 வாரத்துக்கு இருக்கும். அதனால அது சரியாக தண்ணி தீனி குடிக்காது, கொஞ்சம் உடம்பு அசதியில் கிடக்கிறனால, உடம்பு வலியில் இருக்கிறனால அது உடனே நம்ம ஈரோட்டில் போய் மாடு எடுத்தால் ஈரோடு மாடு செட் ஆகலைன்னு சொல்கிறது. ஈரோட்லேயும் மாடு இல்லை. நீங்கள் அப்படி பார்த்தா நம்ம இத்தனை மாடு இருக்குது பார்த்தீங்கன்னா, மாதத்தில் எத்தனாயிரம் மாடு ஆகுது, வருஷத்தில் எத்தனை மாடு, இத்தனை வருஷத்தில் ஆகுதுன்னா அத்தனை மனுஷ தொகையை விட ஈரோட்டில் மாட்டு தொகை தான் அதிகமாக இருக்கும். எங்கே பார்த்தா கண்ணு கட்டின மாடாக தான் இருக்கணும். அதெல்லாம் சும்மாங்க.
நீங்கள் வாங்கி கொடுக்குற மாடுங்க ஒரு 20 லிட்ரு 25 லிட்ரு பால் கொடுக்குன்னு சொல்லி வாங்கி கொடுக்குறீங்கல்ல.
ஆமாங்க.
ஸோ அந்த மாதிரி மாடுங்க கரெக்டாக 20 25 லிட்டரு அந்த ரேஞ்சு கறக்குங்களா?
இல்லை, அது வந்து நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேட் தான் சொல்ல முடியுங்க இவ்வளோ கறக்குன்னு. அது நல்லா பாங்கு பார்க்குறவங்க பார்த்தாங்களா 20ங்கிற ஒரு 5 லிட்டர் சொன்னாங்கன்னா நல்லா பாங்கு பார்க்குறவங்க நல்லா பாங்கு பார்த்து பக்குவம் பண்ண தெரிஞ்ச அளவுக்கு பண்ணாங்கன்னா 2 லிட்டர் 3 லிட்டர் சேர்த்திங்க கறக்கும். பக்குவம் பண்ண தெரியாதவங்க சும்மா ஏனாதான அரிசி மாவு போனது வந்தது எல்லாம் போட்டுக்கிட்டு பக்குவம் பண்ண தெரியாமல் அவங்க தான் 20 லிட்டர் சொன்னாங்களே இந்த மாடு 20 லிட்டர் கறக்கணும்னு தான் நினைப்பாங்க. அது மிஷின் கிடையாது. 20 லிட்டர் கறக்குன்னு சொன்னாங்க, 20 லிட்டர் கறக்கணும். அதுக்கு உண்டான போடுற தீனி போட்டால் மட்டும்தான் அது கறக்கும். அதுவும் முன்ன பின்ன இப்போ கம்மியாக இருந்தால் நம்மளை கூப்பிட்டு கேட்பாங்க. ஆனால் என்னென்ன 20 சொன்னீங்க, 17 தான் கறக்கு, 18 கறக்கு, இல்லை 5 தான் கறக்குன்னு சொல்லுவாங்க. எச்சு கறந்தா நம்மளை கூப்பிட்டு சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. அடுத்தாடி மாடு வாங்க வர மாடு தான் சொல்லுவாங்க. அதனால எதுவுமே நம்ம பராமரிக்கிற பொறுத்து மாட்டு இதில் வந்து முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும். அக்யூரேட்டாக யாருனாலையும் அளந்து பார்த்து இவ்வளோ கறக்கும் அப்படின்னாலும் அக்யூரேட்டாக யாருனாலையும் சொல்ல முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்டு ஒரு மாட்டோட தோரணையும் மடிசெட்டையும் பார்த்து இவ்வளோ வரும்னு சொல்லலாமா ஒழிஞ்சு 20 கறக்கும் இதை கறக்கும் நம்ம ஜோசியமெல்லாம் சொல்லல, அக்யூரேட்டாக சொல்கிறோங்க.
எல்லா கஸ்டமருடைய பராமரிப்பில் தான் இருக்குது.
பராமரிப்பு இல்லை. 5 லிட்டர் கறக்கிற மாட்டை கொண்டு போய் நல்லா பாங்கு பாட்டு தேலி வச்சா 7 லிட்டர் கறக்கும். 10 லிட்டர் கறக்கிற மாட்டை 10 லிட்டர் கறக்கும்னு சொன்னாங்களேன்னு சொல்லி ஏன்னா தானே அந்த உருவத்துக்கு அதுக்கு உண்டான தீவனம் கொடுக்கலைன்னா அங்கே 4 லிட்டர் 5 லிட்டர் தான் கறக்கும். அதனால உன்னைக்கு மணி நான் 10 லிட்டர் தான் சொன்னார், ஏன் 10 லிட்டர் கறக்கலைன்னு நம்ம கேட்க முடியாது. நம்ம போய் அவங்க வீட்டில் போய் உட்காந்து என்ன பண்ணுறாங்க, என்ன தீனி வைக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம். அதெல்லாம் கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட என்ன தப்பு இருக்குது, நம்ம கரெக்டாக எல்லாம் பண்ணி பால் வரலைன்னா நம்ம மாடெல்லாம் மாற்றி கொடுக்குறோம், பண்ணுறோம், அது பண்ணலாம். இல்லை தப்பு அவங்க மேலே தப்பு இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ வழக்கமாக உங்களுக்கு மாடு வாங்க வரவங்க ஸோ என்னென்னலாம் எதிர்பார்ப்போட வராங்க, என்ன மாதிரி கேள்விகளை நீங்கள் கேட்பீங்க வழக்கமாக? இப்போ பேசிக்காக இவ்வளோன்னு
நம்மக்கிட்ட வர்றவங்க வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லாதப்பட்டவங்க தான் வருவாங்க. நம்ம என்னோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதப்பட்டவங்க தான். இருக்கப்பட்டவங்களும் வராங்க, இருக்கப்பட்டவங்க ஆளுகளும் பண்ண வைக்க காசு உள்ள ஆளுகளும் வராங்க. நம்ம பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட வர்றவங்கெல்லாம் நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னால் 2 மாடு வாங்கினவங்க, 6 மாதத்துக்கு முன்னால் 2 மாடு வாங்கினவங்க, வாங்கி பாலை கறந்து அதில் பால் காசு மிச்சம் பண்ணி அடுத்தடி நம்மக்கிட்ட மாடு வாங்க வரவங்க தான் வராங்க. புது கஸ்டமர் வராங்க, பழைய கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் நம்மக்கிட்ட மாடு வாங்க வராங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது நெளிவு சுழிவு தெரியும். இதை வச்சு இந்த மாட்டை வாங்கினா தான் நம்ம பால் கறந்து பொழைக்க முடியும்னு அந்த பக்குவத்தோடு இருந்து காசு சேர்த்து அடுத்த மாடு வாங்க வராங்க. அதெல்லாம் நம்ம பண்ணுறோம். சும்மா எடுத்தாங்களா புதுசாக புதுசாக பண்ண வைக்கிறேன்னு டாட் போட்டுன்னு வந்து நம்மக்கிட்ட மாடு வாங்குற ஆளுகளாம் இல்லை. அப்படி வந்தாலும் நம்ம நிலவரங்கள் விஷயங்கள் சொல்லிடுவோம். இது இது இப்படித்தான், நீங்கள் என்கிட்ட வாங்கினாலும் சரி வாங்கினாலும் சரி, இது இது இப்படித்தான். உன் ஏரியாவுக்கு ஹெச்எஃப் மாடு செட் ஆகாது, இதுதான் செட் ஆகும். ஹெச்எஃப் மாடு செட் ஆகிற ஏரியாவுக்கு இது செட் ஆகும் அப்படி சொல்லி தான் நம்ம பண்ணுவோம். சும்மா வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ தூத்துக்குடிக்காரங்களுக்கு வேணும்னா தூத்துக்குடிக்காரங்க ஹெச்எஃப் மாடு வாங்கி கொடுக்குறாங்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், இந்த திருநெல்வேலிக்கு வாங்கி கொடுக்குறாங்க. எந்தெந்த ஊருக்காரங்களுக்கு என்னென்ன செட் ஆகுமோ அதுதான். அது நம்மக்கிட்ட வந்தால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம யாரையும் கம்பல் பண்ணி இழுக்கிறதோ பிடிக்கிறதோ பண்ணுறதை நம்ம பண்ண மாட்டோம்.
இல்லை. இப்போ நீங்கள் மாடு வாங்கி தரீங்கல்ல, எதை எதெல்லாம் முக்கியமாக பார்ப்பீங்க?
ஆமாங்க, மாடு வந்து வாங்கி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு மாட்டோட குணத்தை பார்ப்போம். மாடு அழகாக இருக்கா, லட்சணமாக இருக்கா, முக லட்சணமாக இருக்குதா அப்படின்னு பார்ப்போம். மாடு மெயின் வந்து மடிசெட்டு, நோட்டம், குணம், பால் இவ்வளோ கறக்குமா, மாடு மேனி நல்லா இருக்குதா, கால் ஊக்கம் நல்லா இருக்குதா, கேரக்டர் நல்லா இருக்கா, யார் வேணால் தொட்டா குழந்தையாட்டு போட்டால் நிற்கிதா, அப்படித்தான் இருக்கணும். நீங்கள் நேரம் 10 10 கறக்கிற மாடு எடுத்தால் கூட, நேரம் 10 10 கறக்கிற மாடு எடுத்தால் கூட குணம் சரியில்லைன்னு உதச்சிக்கிட்டு இருந்தால் எந்நேரம் உதவி வாங்கிட்டு குண்டா தூக்கிட்டு சுத்த முடியும். 5 லிட்டரு கறக்கிற மாடு எடுத்தாலும் குணம் குழந்தையாட்டு சாமியாட்டு நின்னா தான் அழகாக பால் கறந்து எடுக்க முடியும். 10 லிட்டரு கறக்கிற மாடு எடுத்தால் மட்டும் அங்கே குரங்காட்டை வெட்டி உதச்சிக்கிட்டு குண்டா தூக்கிட்டு மாட்டு பின்னாலே துரத்திக்கிட்டு இருக்க முடியும். அது முடியாது. ஃபஸ்ட்டு மாட்டோட கேரக்டர், அப்புறம் மடி செட்டு முன்ன நோட்டம் கிட்ட மாடு நல்லா தீனி திங்கிற மாடாட்டம் இருக்குதா, மாடு நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்குதா, நல்லா நல்லா பார்த்தா கட்டுத்தாழையில் கட்டினா இந்த மாடு சாமி மாடாட்டு லட்சணமாக இருக்கணும், நல்லா ஆக்டிவாக இருக்குதா, நல்லா பார்த்து தான் எடுக்கும்.
இல்லை, நீங்கள் மடி செட்டுன்றீங்கல்ல, மடி செட்டு எப்படி பார்ப்பீங்க?
ஆமாம், மடி செட்டு பார்க்க மேலே தெரியும். 4 காம்பு, மடி லூஸ், சென மாடாக இருந்தால் மடி லூஸ் எப்படி இருக்குது, பால் மாடாக இருந்தால் எப்படி இருக்குது அப்படின்னு நரம்போட்டம் பார்ப்போம். எல்லா மாட்டுக்கும் நரம்பு தெரியும்னு சொல்ல முடியாது. சில மாட்டுக்கு நரம்பு தெரியும், சில மாட்டுக்கு மடி சின்னதாக இருந்தாலும் உள்மடி இருக்கும். அது அதுக்குள்ளேயே பார்க்குறவங்கனால தான் அந்த கணிப்பு தெரிய முடியும். கண்ணில் பார்த்தா இது கறக்கும், இது கறக்காது, இதோட நோட்டம் தெரியும். இது ஒவ்வொன்றும் மடி சோடையாக சோந்த வேறு தெரியும், ஒவ்வொன்றும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி இப்போ ஒரு பழம் எப்படி சொல்கிறது, ஒரு ரோஜா பூ இருக்குன்னா ஃப்ரெஷ்ஷான பூ நல்லா பள பளன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மாடு மடி சோடையான மாடெல்லாம் பார்த்தா அப்படி வாடின பூவாட்டம் அப்படி வதங்கின வேறு இருக்குது. பார்த்தா மடியாக இருக்கும். ஆனால் வந்து அந்த பார்த்தாலே மடி பார்த்தா இது கறக்காது, இது கட்டு மடியில் மடி தவுண்டு போய் கிடக்குதுன்னு தெரியும். அதனால் அது 4 காம்பு நல்லா இருக்குதா, அடித்து பார்க்கும்போது 4 காம்பு ஒரே மாதிரி பால் வருதா, இல்லை நரம்பு அடிக்குதா, இல்லை ஏதோ ஒன்று காம்பு டைட்டாக இருக்குதா, 3 காம்பு நல்லா இருக்கும், ஒரு காம்பு சிரஞ்சு ஏட்ட அழுத்துனா சங்கின்னு அப்படி ஊசியாட்ட வரும், அப்படி இது வருதா என்ன ஏதுன்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் நம்ம பண்ணணும். மெயின் குணம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். குணம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு குரங்காட்டை கொண்டு போய் வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ண முடியாது.
இப்போ இவ்வளோ நாளாக வெயிலாகவே இருந்தது, இப்போ திடீர்னு பார்த்தா மழை வர ஆரம்பிச்சிடுச்சு, மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆமாங்க. ம். ஆ
இப்போ இதனால் எல்லாம் பசுமை எல்லாம் எல்லா பக்கமும் அதிகமாக இருக்கும்.
ஆ
ஸோ இதனால் மாடு விலைகள்லாம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் அந்த காலங்க. அப்போ தான் வெயில் காலத்தில் மாடெல்லாம் நிறைய சீப் ரேட்டு கிடச்சிச்சு. மழை காலத்தில் மாடெல்லாம் வராதுன்னு. இப்போ எல்லாருமே சூப்பர் நேப்பியரு, சைலேஜ் அது இது நல்லா வாங்கி வச்சுறாங்க. வறட்சியாவது இறைச்சியாவது எதாக இருந்தாலும் வீட்டில் அது மாடுகளுக்கு தேவையான பச்சை இருக்குது. அதனால மாட்டு விலை எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சந்தை நிலவரம் பொறுத்து வியாபாரிக்கு நிறைய, இப்போ 10 வியாபாரி இடத்துல ஒரு 50 வியாபாரி வந்தாங்கன்னா சந்தை நிலவரம் ஜோராக இருக்கும். வியாபாரிக்கு வரலைன்னா சந்தை நிலவரம் கம்மியாக இருக்குது. அதுதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாம் ஒன்று இப்போதைக்கெல்லாம் வெயில் காலம் மழை காலத்துக்கெல்லாம் அது ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லை.
எந்த காலம் வந்தாலும் வீட்டில் மேய்ப்பு இதாக இருக்குது.
இப்போ எல்லாருமே இப்போ ஒரு சின்ன ஒரு விவசாயி கேட்டால் கூட நான் வீட்டில் வந்து ஒரு 5 சென்டில் சூப்பர் நேப்பியர் போட்டிருக்கேன், 10 சென்டில் சூப்பர் நேப்பியர் போட்டிருக்கேங்கிறாங்க. அந்த காலத்தில் எங்கே சூப்பர் நேப்பியர் போடுறாங்க? காட்டுக்குள்ளே மேய்க்க விடுவாங்க. காடு வறந்துருச்சுன்னா ஐயோ வெயில் வந்துருச்சு, காடு காஞ்சி போச்சு, தீனி இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு விற்க வருவாங்க, விற்றுருவாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாத்துக்கிட்டையும்.
இந்த மாதிரி சென மாடு வாங்கி தந்துட்டுருக்கீங்க.
ம்
சென மாடு வாங்கி தந்த பிறகு அங்கே போய் கண்ணு போட்ட பிறகு உடனே பால் திரும்புன்னு சொல்ல முடியுங்களா?
ம்
இல்லை அதுக்கு ஏதாவது தீவன மேலாண்மை நம்ம மேற்கொள்ளணுமா?
இல்லை, எந்த சென மாடு வாங்கினாலும் ஃபஸ்ட்டு போகணும்னு நல்லா மாட்டுக்கு நல்லா சத்தான தீவனம் கொடுக்கணும். நம்மளால என்ன பண்ணுவோம், சென மாடு தானே எதுக்கு அவ்வளோ தீவனம் கொடுத்தா கண்ணு ஊறி போயிடும் அப்படி இப்படிம்பாங்க. அது தலைச்சனுக்கு தான் அப்படி பார்ப்பாங்க. ஈத்து மாட்டுக்கெல்லாம் அது கணக்கு இல்லை. ஈத்து மாட்டுக்கெல்லாம் நல்லா தீனி கொடுத்தா தான் அது மாடு உடம்புக்கும் அது கண்ணு ஊறுறக்கும் பால் மடிசட்டி ஊறுறக்கும் சரியாக இருக்கும். அதனால் தீவனம் நல்லா கொடுத்துட்டு கண்ணு போட்ட பால ஒரு வாரம் 10 நாள் 15 நாளைக்கு அளவான தீவனம் பக்குவம் பண்ணணும். கண்ணு போட்ட ஒரு வாரத்துக்கு தீவனம் அவளுக்கு கொடுக்கக்கூடாது. கூழ், நாட்டு சக்கரை அதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் பக்குவம் பண்ணி, மனுஷன் எப்படி குழந்தை பிள்ளை பிறந்தாங்களோ எப்படி பக்குவம் பத்தியம் பண்ணுறாங்களோ அதாட்ட மாடுகளுக்கும் பத்தியம் பண்ணணும். 2 கிலோ பிறக்கிற குழந்தைக்கு 2, 2.5 கிலோ 3 கிலோ பிறக்கிற குழந்தைக்கு மனுஷனால் அவ்வளோ சீக்கிரம் நடக்க முடியாது, பண்ண முடியாது. ஒரு மாதம் பத்தியம் இருக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு 10 கிலோ 15 கிலோவில் ஒரு கன்று பிறக்குதுன்னா அப்புறம் அதுக்கு தகுந்த கர்ப்பப்பை புண்ணாகும், உள்ளுக்கு குடல் உள்ளுக்கு வினையாக இருக்கும், அதெல்லாம் புண்ணு ஆறணும். அதனால் அந்த ஆறுறதுக்கு தகுந்த மாரி இந்த ராகி கூழ், நாட்டு சக்கரை அதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் பக்குவமாக வெது வெதுப்பான தண்ணி குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி வெது வெதுப்பாக அதெல்லாம் கொடுத்தா தான் அந்த உள்ளுக்கு புண்ணு கிண்ணெல்லாம் ஆறி கொஞ்சம் ரெடியாகும். அப்புறம் தான் பார்த்து இப்போ ஒரு வாரம் கழித்து இப்போ 3 கிலோ கொடுக்கணும்னா 1 கிலோ 1.5 கிலோ தீவனம் கொடுத்து பக்குவமாக பண்ணணும். அப்போ தான் ரெடி ஆகும். எப்பயுமே ஒரு கன்று மாடு இப்போ கன்று போட்டு இதாச்சுன்னா ஒரு 15 நாளைக்கு மேலே தான் பாலே திரும்பும்.
இப்போ நீங்கள் 20 லிட்டரு கறக்குன்னு சொல்லி வாங்கி கொடுக்குற மாடும் ஒரு 15 நாள் 20 நாள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆமாம், வெயிட் பண்ணணும். நம்ம அதுக்கு முன்னாலேயே ஆர்வ கோளாறுல 20 கறக்குங்க மாடு கன்று போட்டுருச்சு சீக்கிரம் பால் கறக்கணும்னு வெறி எடுத்து வெறி தாலியில் தீவனத்தை போட்டு மாடு தண்ணி கொஞ்சம் மாடு நீட்டி விட்டு படுத்துருச்சுன்னா காப்பாற்ற முடியாது.
அதுக்கான தீவன முறையை கொடுக்கணும்.
அதுக்கு தகுந்த திறமையான டாக்டர் இருந்தால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அதுக்கும் செலவு ஃபுல்லாக இருக்குது. அதனால் ஆக்க பொறுத்தவங்க ஒரு குக்கர் நிறைய சோறு ஆக்கினாலும் ஆக்க பொறுத்தவங்க சூடாடுற முடியும், பொறுத்து தான் ஆகணும். ஸோ சாப்பாடு குக்கர் நிறைய ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெறி எடுத்து வர கையை விட முடியாது. அதனால் ஆக்க பொறுத்து தான் ஆகணும். இப்போ நான் வரப்போகிற நாளை வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.